உங்கள் தொழிலை பெருக்க பணம் ஒரு தடையா? உடனே அழைக்கவும் அண்ணாமலையார் ஃபைனான்ஸ். எளிய தவணை முறை, சுலபமான KYC, உடனடி ஒப்புதல், உடனடி பணம், குறைந்த வட்டி. தொடர்புக்கு VRS Sridhar 88837 99922 88700 74455, T Nagar, Chennai 600017.
Gobichettipalayam பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அது ஆக்சுவலாக செங்கோட்டையன் கோட்டை அப்படின்வாங்க. அது வந்து தவறான ஒரு கருத்து. அது வந்து அதிமுகவின் கோட்டை, அது வந்து செங்கோட்டையன் கோட்டை கிடையாது. செங்கோட்டையன் வந்து அதிமுக எனும் பீடத்தில் ஏறி நின்று தன்னை வந்து ஒரு உயர்ந்த தலைவராக கட்டமைத்து கொண்டு ஒரு 9 முறை எம்எல்ஏவாக வந்து ஆயிருந்தார். அதிமுகவில் இருக்கிற சமத்துவத்தை விட வேற கட்சியில் இருக்கிற போது பாடும் உதாரணம் திரு தனபால். அவர் வந்து அம்மா வந்து சபாநாயகராக உட்கார வச்சு அழகு பார்த்து, அதே மாதிரி திரு தலித் எழில்மலை, இந்த மாதிரி வந்து சமத்துவம் இல்லைன்னு சொல்கிறது வந்து அது வந்து வாய் அழுகிடும் அந்த சொன்னால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும்.
கோபிச்செட்டிப்பாளையம் போகும்போது இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்து எனக்கு எப்பயுமே இவ்வளோ பெரிய கூட்டம்லாம் வந்ததில்லை, ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது.
அந்த கூட்டம் வந்தது இல்லை, அந்த கூட்டத்தில் யாராவது ஒருத்தர்ட்ட மைக்கு நீட்டி அங்கே வந்து பசங்கிட்ட இவர் யாருப்பா, இவர் பேர் என்ன, இவர் ஏற்கனவே எந்த கட்சியில் இருந்தார், என்ன பொறுப்பில் இருந்தார், என்ன அமைச்சராக இருந்தாருன்னு கேட்டு பாருங்களேன். யாராவது ஒருத்தருக்காக தெரியுமா பார்ப்போம். இவர் வந்து விஜயண்ணா வாழ்கன்னு கோஷம் போகிறது தான் இவர். இனிமேல் இவரால் வேறு எதுவும் செய்ய முடியாது. அங்கே இவர் வந்து சூத்திரதாரி, இவர் வந்து அப்படி பண்ணுவார் இப்படி பண்ணுவார், விஜயை வந்து இவர் தான் ராஜகுரு காப்பாற்ற போறார். இவருக்கே ஒன்றும் தெரியாது, இவர் எங்கேருந்து அவரை போய் தூக்கி நிறுத்துறது? எம்ஜிஆர் வந்து தொண்டர்கள்னு சொல்ல மாட்டாங்க, பக்தர்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிலைமையில நீ வந்து எம்ஜிஆர் கூட போய் வந்து இந்த ஒன்றுமில்லாத இந்த விளம்பர வெறியை பிடிச்ச விஜயை வந்து நீங்கள் போய் ஒப்பிடுறீங்கன்னு சொன்னால்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி திரு அம்மா கோபி அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
edappadi palaniswami அவர்கள் 175வது தொகுதியாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு உரையாற்றிருக்காரு. இந்த வீடியோ வெளிவரும்போது அவர் தன்னுடைய உரையை நிகழ்த்தியிருப்பார். இந்த உரை, இந்த பொதுக்கூட்டம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஒரு அரசியல் விமர்சகர்களே ஒரு உற்றுநோக்க பார்க்கப்படுது. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு தவெகவில் இணைஞ்சார். அவர் வைத்த குற்றச்சாட்டுகள், அதாவது அதிமுகவில் வந்து சமத்துவம் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, வாரிசு அரசியல்னு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதுபோல் நான் தான் வந்து எனக்கு கிடைத்த முதல்வர் பதவியை edappadi palaniswami அவர்களுக்கு நான் விட்டு கொடுத்தேன், பொதுச் செயலாளராக நான் தான் முன்மொழிந்தேன்லாம் சொல்கிறாரு. ஸோ இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாவற்றுக்குமே ஒரு பதில் சொல்லும் விதமாக அதே கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே இந்த பொதுக்கூட்டம் நடப்பது எப்படி பார்க்குறீங்க?
கோபிச்செட்டிப்பாளையம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அது ஆக்சுவலாக செங்கோட்டையன் கோட்டை அப்படின்னுவாங்க. அது வந்து தவறான ஒரு கருத்து. அது அவர் ஆட்சியில் இப்போ கட்சியில் இருக்கும்போதே கேட்டிருந்தாலும் இதுதான் உண்மை. அது வந்து அதிமுகவின் கோட்டை, அது வந்து செங்கோட்டையன் கோட்டை கிடையாது. அந்த இடத்துல இரட்டை இலை சின்னத்தில் வந்து யார் நின்னாலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அங்கே உண்டு. அதனால் வந்து செங்கோட்டையன் வந்து அதிமுக என்னும் பீடத்தில் ஏறி நின்று தன்னை வந்து ஒரு உயர்ந்த தலைவராக கட்டமைத்து கொண்டு ஒரு 9 முறை எம்எல்ஏவாக வந்து ஆயிருந்தார். அதனால் வந்து கண்டிப்பாக இந்த முறை செங்கோட்டையன் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் மண்ணை கவப்போவது உறுதி. அதேமாதிரி நீங்கள் வந்து ஒரு சில குற்றச்சாட்டுகள்லாம் சொல்லியிருந்தீங்கல்ல, பட்டியலிட்டிருந்தீங்கல்ல, அதெல்லாமே சார் மன்னிக்கணும், செங்கோட்டையன் குற்றச்சாட்டு அது வந்து அந்த அந்த பட்டியலெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறாமையால் ஈகோவால் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு.
இல்லை, என்னோட குற்றச்சாட்டு இல்லை, செங்கோட்டையனோட குற்றச்சாட்டு.
அவர் என்ன சொன்னார், முதல்ல வந்து வெளியே வரும்போது வந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும், கட்சியிலேருந்து வெளியே போனவங்களை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னாரு. அது வெளியே போனவங்க அப்படின்றது தப்பு. ஏன்னா வெளியேற்றப்பட்டவர்கள் தான் எல்லாமே. அது வந்து டிடிவி தினகரன் ஆகட்டும், திரு ஓபிஎஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து வெளியேற்றப்பட்டவர்கள் தான். அவர்களை ஒருங்கிணைக்கணும்னு சொல்லிட்டு அவர்கள் பேரை கூட சொல்வதற்கு ஒரு தைரியம் இல்லை இவருக்கு. ஏன் அவங்க பத்திரிகையாளர் கேட்குறாங்க, யாரை ஒருங்கிணைக்கணும்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து பொதுச் செயலாளருக்கு தெரியும்.
பொதுச்செயலாளருக்கே தெரியும்.
ஏன் இன்னாரை வந்து ஒருங்கிணைக்கணும்னு சொல்கிற தைரியம் ஏன் இல்லை? அந்த ஓபிஎஸ் கும்பலில் போய் கூட சேர்ந்து இவரும் வெளியேற்றப்படுகிறார். வெளியேற்றப்பட்டு ஒரு மாதத்துக்கு பிறகுதான் இவர் வந்து தாவேக்கால போய் இணைகிறார். அப்போ இது வரைக்கும் வந்து அதிமுகவில் வந்து வாரிசு வந்து இருந்தாங்க, அதிமுகவில் சமத்துவம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியலையா? அதிமுகவில் இருக்க சமத்துவத்தை விட வேற கட்சியில் இருந்துற போது நல்ல மிகச்சிறந்த உதாரணம், வாழும் உதாரணம் திரு தனபால். அவர் வந்து அம்மா வந்து சபாநாயகராக உட்கார வச்சு அழகு பார்த்து, அதாவது அவர் வரும்போது அம்மா முதற்கொண்டு எல்லாருமே எழுந்து நின்று அவருக்கு மரியாதை செய்யக்கூடிய அளவுக்கு வந்து உயர்த்தி பார்த்தவர் புரட்சித் தலைவி அம்மா. அதே மாதிரி திரு தலித் எழில்மலை. இந்த மாதிரி வந்து சமத்துவம் இல்லைன்னு சொல்கிறது வந்து அது வந்து வாய் அழுகிடும் அந்த சொன்னால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, எந்த கட்சியில் வந்து உங்களுக்கு வாரிசு அரசியல் இருக்குது, எந்த கட்சியில் இல்லைன்றது எல்லாரும் பப்ளிக் எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பா
திமுகவில் வந்து இது வந்து குடும்ப அரசியல். திமுகவில் வந்து அந்த ஒரு குடும்பம் தான் திமுகன்னு ஆகிப்போச்சு.
வாரிசு கூட கிடையாது, குடும்ப அரசியல்.
குடும்ப அரசியல், அது வந்து வாரிசுலாம் கிடையாது. நம்ம வாரிசுன்னு சொல்கிறது எப்படின்னு சொன்னால், இப்போ வந்து ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கார், அவர் வாரிசு வந்து இப்போ ஐ பெரியசாமி இருக்கார், அவர் மகன் வந்து செந்தில்குமார் வந்து மாவட்ட செயலாளராக இருக்கார், எம்எல்ஏவாக இருக்கார், அது வந்து வாரிசு அரசியல். ஆனால் திமுக என்ற கட்சி வந்து ஒரு குடும்பத்துக்கு கீழே வந்து கட்டுண்டு கிடக்குது.
இல்லை, அதுவும் ஒரு குடும்பத்துக்கு. இப்போ நீங்கள் சொன்ன உதாரணம் கூட ஒரு குடும்பம் தானே.
ஆமாம், குடும்பம் தான். ஆனால் அது வந்து இது வந்து வாரிசுல வரும். அங்கே வந்து கட்சி தலைமையாக இவர்கள் குடும்பத்தை தாண்டி, அதாவது கோபாலபுரம் குடும்பத்தை தாண்டி வேறு யாரும் வர முடியாது அங்கே. அதனால தான் அது வந்து குடும்ப அரசியல் சொல்கிறது, இந்த வாரிசு அரசியல் சொல்கிறது. அதுமாதிரி எடப்பாடியார் வந்து ஒரு காலத்திலும் தன்னுடைய மகனை வந்து எங்கேயும் முன்னிறுத்தியதே கிடையாது. அவர் வந்து எல்லா இடத்துலையும் தனிப்பட்ட முறையில் வந்து அவர் தான் முடிவெடுக்கிறாரு, கட்சி சீனியர்களை ஆலோசிக்கிறாரு. எங்கேயாவது ஒரு இடத்துல திரு மிதுன் பழனிசாமி வந்து நீங்கள் எங்கன்னா பார்த்துருக்கீங்களா கட்சி நிகழ்ச்சியில்? இல்லை எங்கேயாவது அவர் வந்து இந்த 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 மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு பேசினார், இல்லை அவங்க ஆட்சியில் இருக்கும்போது இந்த மந்திரி கூப்பிட்டு பேசினார், ஏதாவது ஒன்று உண்டா? அவங்க பாட்டில், அதாவது எல்லா வீட்லேயுமே அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு மகன் இருப்பாங்க. அவர் வந்து இப்போ அரசியலில் வந்து இப்போ திரு எடப்பாடியார் இருக்கார், அவர் தேர்தல் நிற்கிறாரு அப்படின்னு சொன்னால் உதவுறதுக்கு கண்டிப்பாக மகன் உதவி செய்வார். அதை வந்து அது பயன்படுத்தணும்.
இன்றைய தொழில்நுட்பத்தை எப்படி பயன்படுத்துறது அது மாதிரியான
அதை வந்து நம்ம வந்து வாரிசு அரசியல் சொல்ல முடியாது, அது வாரிசு அரசியல் கீழே வராது. இது செங்கோட்டையன் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னால் ஆற்றாமை தான், பொறாமை.
ஏன் வந்து இது நம்மளை இதே ஒரே இடத்தை சார்ந்தவர்கள் நமக்கு பின்னால் வந்து வந்தார், ஆனால் இவர் வந்து இப்போ சிஎம் ஆயிட்டார், இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கார், நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலையே.
நான் தான் முதல்வர் பதவி கொடுத்தேன்னு சொல்கிறார் அவர்.
அது அது இவருக்கே கொடுத்தாரு, இவருக்கு வந்ததுன்னு சொன்னாங்க.
எனக்கு வந்த வாய்ப்பை நான் தான் கொடுத்தேன்.
அதாவது கூவத்தூரில் நடந்தது என்னன்னு சொன்னாங்கன்னா, செங்கோட்டையனுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது, ஆனால் அவர் ஏற்க மறுத்து விட்டார், என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இவர் எடப்பாடியாருக்கு திறமை இருக்குது, அழகாக எடுத்தார், கட்சியை வந்து இராணுவ கட்டுப்பாட்டோடு கொண்டு போயிட்டு இருக்கார். கொஞ்சம் கொஞ்சம்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து அதிமுகன்னு ஒரு கட்சி உயிர்ப்போடு இருக்குது, நல்ல செல்வாக்காக இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து எடப்பாடியார் மட்டும்தான். திரு செங்கோட்டையன், திரு ஓபிஎஸ் போன்றவர்கள்லாம் வந்து கட்சிக்கு சுமைகள், அவர்கள்லாம் வந்து எந்த வித பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் பார்த்துக்கலாமே, செங்கோட்டையன் நீக்கப்பட்ட போது யாராவது வந்து ஒரு சின்ன சலசலப்பு அந்த ஈரோடு மாவட்டத்தில் ஆகட்டும், பக்கத்தில் இருக்க மாவட்டங்களாகட்டும், இல்லை கட்சியிலே ஆகட்டும், இது நீக்கின் தவறுன்னு யாராவது ஒருத்தர் சொன்னாங்களா? அப்போ அதாவது முதல்ல ஏன் நீக்கலன்னு தான் கேட்டாங்க. அவர் பதவி பறிக்கப்பட்ட போதே அவரை கட்சியிலிருந்து நீக்கிருக்கணும்னு தான் எங்களை மாதிரியான தொண்டர்கள் ஆசைப்பட்டாங்க. ஆனால் வந்து இப்போ எடப்பாடியார் வந்து சரி பார்ப்போம், ஒரு வாய்ப்பு கொடுப்போம்னு பார்த்தாரு. இவர் சேராத இடத்துல போய் சேர்ந்தார், அதுக்கு உண்டான பலனை வந்து அனுபவிக்கிறார்.
தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
இப்போ தாவேகாவுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொன்னால் தாவேக்கால போய் அவர் என்ன பண்ண போகிறாரு? அவர் வந்து அப்போ விஜய் அண்ணா வாழ்க, புஸ்ஸி ஆனந்த் வாழ்க, ஜான் ஆரோக்கியசாமி வாழ்க இப்படின்னு கோஷம் போடணும். அது ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக போகுது, கட் அவுட் வைக்கணும், அது வந்து பாலாபிஷேகம் பண்ணணும். இந்த வேலை தான் அவர் பண்ணணும், வேறு ஒன்றும் வேலையே கிடையாது அவருக்கு. அவருக்கு வந்து கொங்கு பெல்ட்டை 4 மாவட்டங்கள் வந்து பொறுப்பாக கொடுத்துருக்காங்க. இவரால் கோபிசெட்டிப்பாளையத்தை தாண்டி எங்கேயும் போய் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் சொல்கிறது என்ன, அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் வந்து தவெக போயிட்டாரு. எங்கே அதிமுகவிலிருந்து போனார்?
இல்லை, அந்த நிர்வாக குழுவினோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்காரு.
ஏன் நிர்வாகி கூட ஏகப்பட்ட பேர் போட்டுருக்க, இவர் யார் மதிக்க போகிறாங்க? நான் ஒன்றே ஒன்று கேட்கட்டுமா? இவர் கட்சியில் இருந்த வரைக்கும் இவர் நினைச்சார்னா எடப்பாடியாரை எளிதில் அணுகி பேச முடியும், இல்லை ஓவர் the phone பேச முடியும். இன்றைக்கி விஜய்கிட்ட அவரால் பேச முடியுமா? சவால் இது. பேச முடியுமா அவரால்? விஜயை சந்திக்க முடியுமா?
ஏன் ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சந்திக்க முடியாதா என்ன?
வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வேணால் இன்னும் கூடிய சீக்கிரம் பாருங்கள். அங்கே அதாவது அங்கே இருக்கிற நிர்வாகிகளே நவக்கிரகம் போல் யார் காலை எப்போ வாரலாம் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க தாவேக்கால. அவர் போய் இப்போ இவர் வந்து என்ன பண்ணுறாரு, போய் சிக்கிட்டார். சிக்கிட்டு இவர் தூக்கி என்ன பண்ணால் ஓரமாக உட்கார வச்சுருவாங்க. தம்பி நீங்கள் ஓரமாக உட்காந்துங்க,
இல்லை, அவர் வந்து இப்போ இங்கே சென்னையில் வந்து விஜயை சந்திச்சுட்டு கோபிச்செட்டிப்பாளையம் போகும்போது இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்து எனக்கு எப்பயுமே இவ்வளோ பெரிய கூட்டம்லாம் வந்தது இல்லை, ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது, நான் விஜய்க்கு ஏதாவது பெருசாக செய்யணும் அப்படிலாம் ஆசைப்பட்டிருக்காரு. நீங்கள் என்னென்ன ஓரமாக உட்கார வச்சாங்கன்றீங்க.
கண்டிப்பாக நீங்கள் வேணால் இது செய்யலை, நீங்கள் யாரும் செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். அந்த கூட்டம் வந்தது இல்லை, அந்த கூட்டத்தில் யாராவது ஒருத்தர்ட்ட மைக்கு நீட்டி அங்கே வந்து பசங்கக்கிட்ட இவர் யாருப்பா, இவர் பேர் என்ன, இவர் ஏற்கனவே எந்த கட்சியில் இருந்தார், என்ன பொறுப்பில் இருந்தார், என்ன அமைச்சராக இருந்தாருன்னு கேட்டு பாருங்களேன். யாராவது ஒருத்தருக்காக தெரியுமா பார்ப்போம்.
தளபதியும் தளபதின்றவாங்க.
அவ்வளோதான்.
இவர் வந்து விஜயண்ணா வாழ்கன்னு கோஷம் போகிறது தான் இவர். இனிமேல் இவரால் வேற எதுவும் செய்ய முடியாது அங்கே. இவர் வந்து சூத்திரதாரி, இவர் வந்து அப்படி பண்ணுவார் இப்படி பண்ணுவார், விஜயை வந்து இவர் தான் ராஜகுரு காப்பாற்ற போறார். இவருக்கே ஒன்றும் தெரியாது, இவர் எங்கேருந்து அவரை போய் தூக்கி நிறுத்துறது?
சார், அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் நம்ம எம்ஜிஆர் அவர்களோடு பயணித்தேன், அவருக்கு ஆலோசனை சொன்னேன், jayalalitha அவர்களுக்கு நான் தான் வழிகாட்டியாக இருந்தேன்,
அதான பிரச்சனைங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆலோசனை சொன்னதான் மிகப்பெரிய உருட்டு.
விஜய் அவர்களுக்கும் நான் வழிகாட்டியாக்கி முதலமைச்சராக்கியே திருவேன், எந்த சக்தியால் தடுக்க முடியாதுன்றாரு.
அம்மாவுக்கு இந்த பிரச்சாரம் போகிறதுக்கு ரூட் போட்டு கொடுப்பாருங்க. இது அவர் பண்ணது உண்மை, அதை யாரும் மறுக்க முடியாது. அதே அம்மா வந்து 2012க்கு பிறகு இவர் ஏன் தூக்கி கடாசினாங்க வெளில? அதுக்கப்புறம் கிட்ட சேர்த்தாங்களா? எவ்வளோ பேர் வந்து கட்சியிலேருந்து நீக்கி மீண்டும் இணைச்சிருக்காங்க, மந்திரி பதவியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இவர் ஏன் சேர்க்கலை? இவர் வந்து பர்சனல் கேரக்டர் வந்து ஒஸ்ட்டு. அதனால் வந்து இவர் இதுக்கு மேலே வச்சிருந்தா கட்சிக்கே அசிங்கம்னு சொல்லிட்டு தான் அவர் சேர்க்கலை. அம்மா வந்து பெண்கள் விஷயத்தில் அவ்வளோ வந்து டெரராக இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் இவர் மாட்டினால்தான் கடைசி வரைக்கும் இவரால் வந்து தலையெடுக்கவே முடியல. இவருக்கு செகண்ட் இன்னிங்ஸ் வாய்ப்பு கொடுத்து வாழ வைத்தது எடப்பாடியார். ஆனால் அவரை பார்த்து பொறாமப்பட்டு அவரை வந்து இன்னைக்கு வெளியே போய் விமர்சனம் பண்ணுறார். இவர்களெல்லாம் வந்து கண்டிப்பாக எந்த கட்சிக்கு போனாலும் இவரெல்லாம் ஷைன் பண்ண முடியாது.
இல்லை, இப்போ கொங்கு மண்டலமே கிட்டத்தட்ட செங்கோட்டையை நம்பித்தான் இருந்துச்சு. இப்போ செங்கோட்டை மூலம் கொங்கு மண்டலத்தை வந்து அதிமுக வந்து ரொம்ப வீக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஊடகங்கள்ல எல்லாம் முழுக்க முழுக்க அது ஒரு பிம்பமாகவே கட்டமைக்கப்படுது.
சரிங்க, நான் கேட்குறேங்க, இப்போ தாவேக்கால போய் இணைஞ்சார்ல, எத்தனை பேரோட போய் இணைஞ்சார்? 50 பேர்னு சொல்கிறாங்க அவங்க கணக்கு, 50 பேர். நீங்கள் சொல்கிற மாதிரி மிகப்பெரிய லீடரான செங்கோட்டையன் வந்து ஏன் 50 பேரோட போய் இணையணும்? ஏன் ஒரு 10,000 பேர் கூட்டின்னு போகிறது, இல்லை 1000 பேரை கூட்டின்னு போகிறது? ஏன் உங்ககிட்ட செல்வாக்கு இல்லையா? நீங்கள் தான் சொல்கிறீங்க கொங்கு மண்டலமே அப்படியே செங்கோட்டையன் அப்படின்னு. அதாவது நீங்கள் சொல்கிற அந்த ஊடகங்கள் இருக்குல்ல, ஊடகங்கள் எல்லாமே வந்து திமுகவின் குரலாக ஒலிக்கக்கூடிய ஊடகங்கள். இவர்களெல்லாம் சேர்ந்து எவ்வளவுக்கு எவ்வளவு அதிமுகவை வந்து, அதாவது எப்படி சொல்கிறதுனா ஃபேட் அவுட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, அதை பப்ளிக் கிட்ட இருந்து பண்ண முடியுமோ அதை போல் செய்ய முயற்சிக்கிறார்கள். ஆனால் நிதர்சனம் அப்படியாக இல்லை. ஏன்னா இவர் வந்து இப்போ ஊடகங்கள்லாம் நம்பி வந்து எடப்பாடியார் இல்லை, அவர் கிரவுண்டுக்கு போகிறாரு, மக்களை சந்திக்கிறாரு, மக்களோட மக்களாக பேசுகிறாரு, அவர்கள் வந்து உணர்வோடு வரவேற்கிறாங்க, வாழ்த்தி கோஷம் போடுறாங்க, கேள்வி கேட்குறாங்க, இவர் பதில் சொல்கிறாரு. அந்த இன்டராக்ஷன் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியம். அதை வந்து இந்த இவர் வந்து கரெக்டாக கையில் எடுத்திருக்காரு.
இல்லை, இப்போ கிட்டத்தட்ட அதிமுகவிலேருந்து இன்னும் பல முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய தலைவர்கள் எல்லாருமே தவெகவில் இணைய போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகளும் பரப்பப்படுது.
இது எல்லாமே ஊடகங்களோட கட்டமைப்பு தான். அதாவது
செங்கோட்டையன் சொல்கிறாரு.
அவர் சொல்லிதானே ஆகணும். அதான் சொல்கிறேன், இனிமேல் வந்து அவர் சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி சொல்லணும், விஜயண்ணா வாழ்கன்னு சொல்லணும், புஸ்ஸி ஆனந்த் வாழ்கன்னு சொல்லணும், ஆதவ் அர்ஜுனா வாழ்கன்னு சொல்லணும், இதை மாதிரி சொல்லி இருக்கணும். வேற வழி நீங்கள் பார்த்துருப்பீங்க ப்ரெஸ் மீட்டில் ஆதவ் அர்ஜுனா வந்து அவருக்கு வந்து துண்டு போடுவார் மேலே, கட்சி துண்டு. அதே மாதிரி இவர் வந்து திரு செங்கோட்டையன் வந்து விஜய் கிட்ட குனிஞ்சி சால்வை வாங்கிப்பார், அந்த கட்சி துண்டை வாங்கிப்பார். அப்போ எந்த அளவுக்கு இருந்து பணிஞ்சு போயிட்டாருன்னு பாருங்க. இவரெல்லாம் வந்து கட்சியில் ஒரு லெவலுக்கு மேலே இவரால் வந்து ஆதிக்கம் செலுத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, இவரை ஏன் கட்சியில் சேர்த்தார்கள் என்றால் புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக இவர் வந்து கொம்பு சிவரம்னு சொல்லிட்டு தான் கட்சியில் சேர்த்தது. ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு நடக்குன்றது தெரியாது. இது வந்து ஜான் ஆரோக்கியசாமி மூலியமாக திட்டப்பட்ட தீட்டம், அதாவது திட்டப்பட்ட ஒரு சதித்திட்டம்னு சொல்லலாம். அவங்க சொல்கிறது இது சதித்திட்டமாக அவங்க சொல்கிறாங்க. ஜான் ஆரோக்கியசாமி தான் வந்து கே எஸ் செங்கோட்டையன் உள்ளே கொண்டு வந்தார், இது புஸ்ஸி ஆனந்தை வந்து அவர் வந்து அமுக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாரு, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒத்து போகலை. அதாவது எப்பேற்பட்ட எம்ஜிஆர் காலத்துலேருந்து நான் வந்து எம்எல்ஏவாக இருந்தேன். 23 வயசில் எம்எல்ஏ, 23 வயசுலேயோ 26 வயசுலேயோ திருநாவுக்கரசர் வந்து மந்திரி ஆகிட்டார். ஆனால் இவருக்கு மந்திரி கொடுக்கல. ஆனால் அப்பாலேருந்தே கட்சியில் இருக்கார் இவர். இந்த மாதிரியான ஒரு சீனியர் லீடரு இன்னைக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் கூடயும் ஜான் ஆரோக்கியசாமி கூடயும் ஆதவ் அர்ஜுனா கூடயும் போட்டி போட வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார் என்பது காலத்தின் கோலம்.
கண்டிப்பாக இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இது இருந்தாலும் கூட இப்போ இவர் தவெகவுக்கு போன பின்னாடி கூட எம்ஜிஆர் அவர்களையும் jayalalitha அவர்களையும் முன்னிறுத்தி தான் செங்கோட்டையுடைய அரசியல் இருக்க போகுதுன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ அவருடைய அந்த அலுவலக கோபிச்செட்டிப்பாளையம் அலுவலகத்தில் கூட தவெகவுடைய அந்த போர்டு இருக்குது, கட்சி அலுவலகம் இருக்குது. அதில் வந்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் jayalalitha அவர்கள் இரண்டு பேருடைய புகைப்படங்களும் வைக்கப்பட்டு இந்த பக்கம் விஜயோட புகைப்படம் செங்கோட்டையன் புகைப்படம் இருக்கிறது. தவெகவுக்கு போனாலும் கூட செங்கோட்டையனுடைய முகம் எம்ஜிஆர் jayalalithaவை தான் பார்க்கப்படுதா? அதிமுக தொண்டராக எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது இன்னமும் அவரால் தனிப்பட்ட செல்வாக்கோடு இந்த தொகுதியில் ஜெயிக்க முடியாது அப்படின்ட்டு இதன் மூலியமாக வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. நான் ஏற்கனவே சொன்னேன், அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்தை பொறுத்தவரை அதிமுகவுக்கு செல்வாக்கு, இரட்டை இலைக்கு செல்வாக்கு. அங்கே வந்து இவரால் தனிப்பட்ட முறையில் வந்து யாராலும் ஜெயிக்க முடியாது. யார் வந்து அதிமுக நிற்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க முடியுமே தவிர செங்கோட்டையன் தனிநபர் வந்து வேறு சின்னத்தில் நிறுத்தப்பட்டால் அவரால் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது, இவருக்கு வந்து அரசியல் செய்யறதுக்கு அம்மாவும் புரட்சித் தலைவரும் தேவைப்படுகிறார்கள். நான் என்ன சொல்கிறேன், நீ கட்சி விட்டு வெளியே போயிட்டல்ல, நீ ஏன் வந்து திருப்பி திருப்பி அவங்கள வந்து இழுத்து உள்ளே விட்டுக்கிற? உங்கள் தலைவர், நான் கேட்குறது உங்கள் தலைவர் விஜய் புரட்சித் தலைவர் அம்மாவை ஏற்றுக்கிறாரா? அப்படி ஏற்றுக்காத பட்சத்தில் நீங்கள் ஏன் வந்து அந்த புரட்சி தலைவர் அம்மா கிட்ட வந்து அம்மா நினைவிடம் போகிறது, புரட்சி தலைவர் நினைவிடம் போகிறது, அவங்க நிர்வாகிகள்லாம் கூட்டின்னு வர்றது, கடைசி வரைக்கும் உன்னை வந்து அதிமுக காரன்னு நினச்சிக்கிற, ஆனால் வந்து விஜய் கட்சியில் இருக்க, எதுக்கு இந்த இரட்டை நிலைப்பாடு? ஒரே முடிவு, நான் வந்து தாவேக்காரங்க, இனிமேல் நான் வந்து அந்த விஜய் கூட தாங்க பயணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு தெளிவான ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு குழப்பவாதி தான் வந்து செங்கோட்டையன். அதாவது என்னென்னா, தான் வந்து இன்னமும் அந்த அதிமுக இருக்கிற மாதிரியே ஒரு பிம்பத்தை வந்து காமிச்சிட்டு மக்கள்கிட்ட, படிக்க தெரியாத மக்கள்கிட்ட, கிராம மக்கள்கிட்ட வாக்கு வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு போடுறாரு. அது எடுபடாது.
கண்டிப்பாக இப்போ இங்கே பொதுச் செயலாளர் edappadi palaniswami அவர்கள் பொதுக்கூட்டம் முடிந்த பின்னாடி மறுபடியும் விஜய் அவர்களை வரவழைச்சு அதே கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் அவர்கள் கூட்டம் போடுவதற்கு தயார் நிலையில் இருப்பதாகவும், இதுபோல் இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தில் இருப்பதாகவும் ஊடகங்கள் பேசப்படுது. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இவருக்கு விஜய்க்கு வர்றது வந்து ரசிகர்கள் கூட்டம், எடப்பாடியாருக்கு வர்றது தொண்டர்கள் கூட்டம். இந்த தொண்டர்கள் கூட்டம்ன்றது வந்து அரசியல்படுத்தப்பட்ட கூட்டம். அவங்க வந்து எப்படி நடந்து, ஒரு பொதுக்கூட்டம்னா எப்படி இருக்கும், ஒரு பிரச்சார கூட்டம் எப்படி இருக்கும், எப்படி நடந்துக்கணும் அங்கே போய் எல்லாமே வந்து அவங்களுக்கு அத்துப்படி கட்டமைப்போடு இருக்கும்.
ஒரு கட்டமைப்போட
ஆனால் ரசிகர்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் என்ன பண்ணணும், இவர் மைக்கை பிடிச்சின்னு தம்பி அந்த மைக்கு மேலே ஏறாத இறங்கு, அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மேலே இறங்கு, இப்படி தான் சொல்லணும் கடைசி வரைக்கும் இவர்.
இல்லை, அவர் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வர்றப்ப கூட ஒரு வார்த்தை கூட அவர் பேச விட மாட்டா, கத்திக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த தொண்டர்களாக சொல்லப்படக்கூடிய விஜய் தாவேக்காரர் வந்துட்டு அவர் பேச விடுற அளவுக்கு
அதாங்க அவங்களுக்கு மெச்சூரிட்டி கிடையாதுங்க ஃபஸ்ட்டு. அதாவது விஜய் ரசிகர்கள் நிறையா பேருக்கு வந்து ஓட்டு கிடையாது ஒன்று, ஓட்டு இருக்கிறவங்களுக்கு மெச்சூரிட்டி கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா தாவேக்காக ஓட்டு போகணும்னு நினைக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது. நான் அதுதான் முதல்ல கேட்டேன் அவங்ககிட்ட, அவர்கிட்ட அந்த ஜனங்கிட்ட போயிட்டு அந்த மக்கள் அந்த இளைஞர்கள்ட்ட போயிட்டு நீங்கள் செங்கோட்டையன்னா யாருப்பான்னு கேட்டால் செங்கோட்டையன் தோற்காரி தான் செங்கோட்டையன் அப்படின்வாங்க. அதுக்கு மேலே அவருக்கு எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு அவங்கள வந்து அரசியல்படுத்தப்படலை. அரசியல் மயப்படுத்தப்பட்டால் தான் உங்களுக்கு வந்து என்னன்றது புரியும். அது புரியாமல் வந்து மீண்டும் மீண்டும் நான் வந்து ரசிகர்களை வச்சு நீ என்ன பண்ண முடியும் உங்களால்? ஒரு இடத்துல கூட கட்டமைப்பு கிடையாது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து நீ அதிமுக கட்டமைப்பு வேறு, தவெக கட்டமைப்பு வேறு, எதை வச்சு நீங்கள் ஜெயிப்பீங்க?
இல்லை. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் விஜய் அவர் வச்சு விஜயை கூப்பிட்டு வந்து இங்கே ஒரு பொதுக்கூட்டம் போடன்றார் நினைக்கிறார்ல. ஆனால் இப்போ எல்லாரோட கேள்வி எப்படி இருக்குன்னா, செங்கோட்டையன் தனியாக, அதை விஜய் இல்லாமல் இது போன்ற ஒரு கூட்டத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை வச்சு ஒரு பொதுக்கூட்டம் போட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது.
அவரால் போட முடியாது. அதாவது எடப்பாடியார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்ரஸிவ் லீடர் என்ன, ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா அப்படியே பொட்டி பாம்பாக இருப்பார் எப்பவுமே. இவராக வந்து இவரே வந்து நடுவில் சொன்னார் ஒரு ப்ரெஸ் மீட்டில், நான் வந்து யாரையும் விமர்சித்தது கிடையாது. அதாவது எடப்பாடியார் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு, நீங்கள் ஏன் வந்து திமுக விமர்சிச்சோ இல்லை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தீங்களே பள்ளிக்கல்வித்துறை பற்றிய திட்டங்களை விமர்சிச்சோ ஏன் நீங்கள் பேசலை அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பதிலளிக்கிற விதமாக செங்கோட்டை என்ன சொல்கிறாருன்னா, நான் யாரையும் விமர்சித்து பேச மாட்டேன், திமுக கூட உங்களுக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங்க, ஏன் திமுக பற்றி பேச மாட்டீங்க? அப்போ திமுக சொல்லி தான் நீங்கள் ஆடுறீங்க, பின்னால் திமுக இருக்குல்ல,
இப்போ திமுக சொல்லித்தான் இங்கே போனார்ன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஏன்னா அவர் இங்கே போகிறதுக்கு முன்னாடி சேகர் பாபு சந்திச்சதா சொல்லப்படுது.
திமுக சொல்லி தான் போனார்.
ஆனால் அவர் வந்து ஆதாரம் கேட்குறாரு, நான் சந்திச்சேன், நான் போட்டா இருக்கான்னு கேட்குறாரு.
சரி போட்டாருன்னு கேட்டார்ல, இவர் டெல்லி போய் நான் வந்து அமித்ஷாவை சந்திச்சேன், நான் நிர்மலா சீதாராமனை சந்திச்சேன்னு சொன்னார்ல, அதுக்கு எங்கே ஆதாரம்? அதுக்கு ஃபோட்டோ கொடுக்க சொல்லுங்களேன். அதுக்கு ஒன்ட்ட ஃபோட்டோ கிடையாது இல்லை. அதே மாதிரி தான் இதுவும், நீ வந்து பொய் சொல்லலாம், ஆனால் மற்றவங்க ஒன்றும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு என்ன நியாயம் இது?
இவரால் வந்து ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இவர் வந்து சும்மா வந்து ஒரு வெத்து வேட்டு தலைவர் தான் அவர். இவர் வந்து பெரிய டால் லீடர்லாம் கிடையாது.
இல்லை, இப்போ நீங்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார்னு சொல்கிறீங்க. அந்த இதுதான் சொல்ல, இப்போ என்னன்னா அம்மா ஆட்சி தான் புனிதமான ஆட்சி, அம்மா ஆட்சிக்கு பிறகு புனிதம் இல்லாத ஆட்சின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த 4 ஆண்டு காலம் அவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வந்து செயல்பட்டிருக்காரு. ஸோ அவரும் தன்னை வந்து புனிதம் இல்லைன்ற மாதிரியான ஒரு இதுதான் கண்டிப்பாக தான்.
அஃப்கோர்ஸ் அதாவது பதவியில் இருக்கிற வரைக்கும் உனக்கு வந்து அது புனிதம் புனிதம் இல்லைன்னு தெரியல, வெளில வந்தோடனே நீ புனிதமாயிட்ட. இதுவும் திமுக ஃபார்முலா தான். திமுக என்ன பண்ணுவாங்க, எதிர்கட்சியில் இருக்கிற வரைக்கும் திட்டுவாங்க, அவங்க கட்சிக்கு வந்துட்டா இந்த மாதிரி மனித புனிதரே இல்லைன்னுவாங்க. அந்த மாதிரி தன்னை மனித புனிதராக காமிக்கிறவன் தான் வந்து செங்கோட்டையன் முயற்சி பண்ணுறாரு. அதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது.
கண்டிப்பாக இப்போ வந்து செங்கோட்டையன் என்ன சொல்கிறாருன்னா, விஜய் அவர்கள் தான் அடுத்த தலைமுறைக்கான தலைவர், அவர் தான் வந்து ஒரு ஜனநாயகமான ஒரு ஊழலற்ற நியாயமான ஒரு ஆட்சி கொடுக்க முடியும்னு சொல்கிறாரு. உண்மையிலேயே வந்து விஜய் அவர்கள் அடுத்த முறை ஆட்சி செய்வதற்கு வாய்ப்பு இருக்குதா? அப்படி வந்தாலும் கூட இப்போ ஏற்கனவே செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் அவர் இருக்கும் பொழுது அவர் ஊழலற்ற ஆட்சி கொடுக்க முடியுமா?
அவர் ஆட்சியே பண்ண முடியாதுங்க. அப்புறம் தாங்க ஊழலற்ற ஆட்சியா ஊழல் ஆட்சியான்னு சொல்கிறதுக்கு. செங்கோட்டையன் மேலே ஊழல் புகார் இல்லையா? அப்புறம் அவர் வச்சு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க ஊழலற்ற ஆட்சின்னு? அதாவது நான் கேட்குறேன், 2 வருஷம் ஆயிருக்குமா கிட்டத்தட்ட ஒரு கட்சி ஆரம்பிச்சு விஜய். இது வரைக்கும் பொது வெளியில் 1 மணி நேரம் பேசியிருப்பாரா? அதிகபட்சம் ஒரு 20 நிமிஷம் 1 மணி நேரம் அதிகபட்சம் வச்சுங்க 1 மணி நேரம் பேசியிருப்பார்.
ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷம் அவ்வளோ.
இந்த மாதிரியான ஒரு தலைவர் வந்து எம்ஜிஆரோட ஒப்பிட்டு பேசுறாருன்னு சொன்னால் இவர் எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான ஆளாக இருப்பார். எம்ஜிஆர்ன்றது ஒரு சகாப்தம். எம்ஜிஆர் வந்து தொண்டர்கள்னு சொல்ல மாட்டாங்க, பக்தர்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இன்னமும் அதாவது இன்னமும் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறார் என்று நம்பக்கூடிய வயதானவர்கள் பலர் இருக்கிறார்கள்.
கண்டிப்பாக
அந்த மாதிரி நிலைமையில நீ வந்து எம்ஜிஆர் கூட போய் வந்து இந்த ஒன்றுமில்லாத இந்த விளம்பர வெறியை பிடிச்ச விஜயை வந்து நீங்கள் போய் ஒப்பிடுறீங்கன்னு சொன்னால் இது எங்கெங்கே போய் இங்கே சொல்கிறது?
இல்லை, செங்கோட்டையனே சொல்லியிருக்காரு.
அதை
செங்கோட்டையன் வந்து தவெகவுக்கு இணையிறதுக்கு முன்னாடி விஜய் கட்சி ஆரம்பித்தப்ப எல்லா நடிகர்களும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது அப்படின்ற சொல்லியிருக்காரு.
சொல்லு. இப்போ ஏன் வந்து இப்போ எம்ஜிஆரோட இவர் ஒப்பிடுறாரு? அது காரணம் என்ன? நீ வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறது பச்சோந்தியாக நீ மாறிப்ப, ஆனால் மற்றவங்க ஏதாவது கேள்வி கேட்டால் உனக்கு கோவம் வந்துடும். இது ரொம்ப தவறான நடவடிக்கை. இது நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தாவேக்காவுக்கு வந்து ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன், ஒரு காலம் இனிமேல் வந்து நீங்கள் எம்ஜிஆரோட உங்கள் விஜயை வந்து ஒப்பிட்டு பேசவே கூடாது. எம்ஜிஆர்ன்றது ஒரு சகாப்தம், அவர் வந்து வேற. இப்போ நீங்கள் சினிமாலே எடுத்துங்களேன், இன்றைக்கி திமுக கட்சி இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவர் தான் வந்து கட்சியை வந்து 52ல் வந்து கட்சியில் இணைகிறார். கட்சியில் இணைந்து பாடல்கள் மூலமாக, திரைப்படங்கள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்சியை வந்து கிராமங்கள் வரைக்கும் கொண்டு சென்று இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்குது, திமுக ஒரு கட்சி இருக்குன்னு சொன்னால் அதற்கு காரணம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான். அது எந்த விதமாக மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் பேரறிஞர் அண்ணா என்ன சொன்னார்?
இவர் வந்து தேர்தல் நிதி கொடுக்க போகும்போது, ராமச்சந்திரா நீ உன் நிதி எனக்கு வேணாம், நீ வந்து மக்கள்கிட்ட முகத்தை காமி, அது மட்டும் போதும், அதுதான் வெற்றி தேடி தரும் அப்படின்னார். அதே மாதிரி பொதுக்கூட்டங்களில் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பேசின பிறகுதான் பேரறிஞர் அண்ணா பேசுவார். ஏன்னா மக்கள் வந்து கலைஞ்சு போயிடுவாங்க, முதல்ல வந்து இவர் பேசிட்டோம் அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் வந்து அந்த மாதிரி அண்ணாவால் அங்கீகரிக்கப்பட்ட மிக பெரும் தலைவர் தான் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவரை கூட போய் நீங்கள் வந்து ஒப்பிடுறீங்கன்னு சொன்னால், திருடாதே பாப்பா திருடாதேன்னு பாட்டு என்ன மாதிரியான பாட்டு அது? அந்த மாதிரியான ஒரு பாட்டு உங்கள் படத்தில் இருக்கா? எந்த ஒரு ஒரு பாட்டும் தத்துவ பாடலுங்க அவருது. மக்களை வந்து எப்படி நல்வழிப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் சொல்லுவார். ஆனால் விஜய் படத்தில் என்ன பண்ணுறாரு, தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை பரோட்டா நான் வரட்டான்ற மாதிரி ஒரு பாட்டை போட்டு இவர் பாட்டு எப்படி இருக்குது, புரட்சி தலைவர் பாட்டு எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து ஒப்பிட்டு பார்க்க வேணாம். எங்கேருந்து யாரை ஒப்பிட்டு பேசுறது? தயவுசெய்து அதை வந்து இந்த தாவேகாவாகட்டும் திரு செங்கோட்டையன் ஆகட்டும், தயவு செய்து சொல்கிறேன், இது எச்சரிக்கையாகவே சொல்கிறேன், ஒரு அதிமுகனா எனக்கு எச்சரிக்கிறதுக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்குது. இனிமேலும் வந்து எம்ஜிஆரோடு விஜய் ஒப்பிட்டு பேசாதீர்கள்.
நிச்சயமாக சார். இப்போ சமீபத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் முடிஞ்சு. அவர் எல்லாருமே நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. அவர் திரும்ப வந்து நன்றி தெரிவிக்கும் விதமாக ஒரு இது பண்ணியிருந்தார், அறிக்கை விட்டிருந்தார். அந்த அறிக்கையில் வந்துட்டு உண்மையிலேயே இரண்டாவது முறையாக மீண்டும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல்வராவது தான் உண்மையான எனக்கு என்னுடைய பிறந்த நாள் பரிசு, அதற்காக உழைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா? அவரோட ஆசை நிறைவேறுமா, நிராசையாக போகுமா?
அது கண்டிப்பாக நிராசை தான். அது வந்து உங்கள் வார்த்தைன்னு சொல்கிறேன், கண்டிப்பாக நிராசை தான். ரெண்டாவது, தமிழக மக்கள் மீண்டும் இது போன்ற ஒரு தவறை செய்ய மாட்டார்கள் என்று நான் திடமாக நம்புகிறேன். ஏன்னா 2021 ஜெயித்த பிறகு திரு மு.க. ஸ்டாலின் சொன்ன வார்த்தை என்னன்னா, எனக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் நான் வந்து மிகச்சிறந்த ஆட்சியை கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
முதல்வர்
ஆனால் இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா, இன்றைக்கி வாக்களித்தவர்களும் ஐயோ இந்த அளவுக்கு போய் ஓட்டு போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கதற மாதிரியான ஒரு ஆட்சியைத்தான் இது வந்து இப்போ திமுக செய்து கொண்டிருக்கிறது. இப்போ ஜஸ்ட் நான் ஒரு ஆஃப் அன் ஒரு 45 மினிட்ஸ் முன்னாடி நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மர்டர், பட்ட பகலில் ஒரு மர்டர். சட்டம் ஒழுங்குன்றது கிஞ்சித்தும் கிடையாது தமிழ்நாட்டில். சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சு, நடக்கிறது பூரா காட்டாட்சி, ரவுடி ராஜ்யம். நீங்கள் இப்போ வந்து பெட்ரோல் டீசல் விலை வந்து குறைப்பேன்னு சொன்னீங்க, குறைக்கல. மின் கட்டணத்தை வந்து மாதம் ஒரு முறை எடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க, எடுக்கலை. நீட் தேர்வு ரத்து பண்ணுவோன்னு சொன்னீங்க, அதுவும் பண்ணலை. கல்விக்கடன் ரத்து பண்ணுவோன்னு சொன்னீங்க, பண்ணலை. நகைக்கடன் ரத்து பண்ணுவோன்னு சொன்னீங்க, பண்ணலை. எல்லாமே பொய்யா சொல்லி, அதாவது எந்த அளவுக்கு வந்து ஒருத்தர் வந்து பொய் பேச முடியுமோ அந்த அளவுக்கு பொய் பேசி, எப்படி மக்கள் நம்பும் விதமாக பொய் பேசி நீங்கள் வந்து வாக்குகளை அறுவடை பண்ணிட்டீங்க. மக்களும் வந்து என்ன நினச்சாங்கன்னா, கருணாநிதியை வந்து ஒரு விதமாகவும் மு.க. ஸ்டாலினை வந்து ஒரு விதமாகவும் பார்த்தாங்க. சரி, இவர் முத முத வராரு, ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக வராரு, சரி இவர் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே அப்படின்ற எண்ணத்தில் வந்து வாய்ப்பு கொடுத்ததானே தவிர, இவர் வந்து மு.க. ஸ்டாலின் தான் வரணும்னு சொல்லிட்டு யாரும் ஓட்டு போடல.
ஆனால் அதுக்கு இப்போ ஓட்டு போட்டு இப்போ வந்து அனுபவிக்கிறாங்க. ஒரு சாலை கூட வந்து நல்லா இல்லைங்க, குண்டும் குழியுமா நீங்கள் பயணிச்சிருப்பீங்க, ஒரு சாலை கூட வந்து ஒழுங்காக இல்லை. எங்கே பார்த்தாலும் ஊழல், எங்கே பார்த்தாலும் முறைகேடு. அதாவது அரசு துறைகளில் வந்து பெரும்பாலான துறைகள் வந்து ஊழியர்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. தற்காலிக ஊழியர்களை வந்து நீ நிரந்தரம் பண்ணுறேன், ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏமாத்துனீங்க. பழைய ஓய்வு திட்டம் தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்துனீங்க. இந்த மாதிரி வந்து பட்டியல் நீண்டுனே போகுது. திருப்பி உங்களுக்கு மக்கள் வந்து வாக்களிப்பாங்களா? எப்படி வாக்களித்து இரண்டாவது முறையாக வந்து அவர் வந்து உட்கார வைப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, தமிழகம் தான் வந்து ஒரு முன்னேறிய மாநிலம், திராவிட மாடல் ஆட்சியில் முன்னேறி இருக்குது, அனைத்திலுமே முதலிடத்தில் இருக்குது, மக்கள் எல்லாம் வாக்களிக்க தயாராக இருக்காங்க அப்படின்ற மாதிரியான பரப்புரைகள் பண்ணுறாங்க.
எதுலைங்க முதலிடத்தில் இருக்கு? சமீபத்தில் வந்த மதுரை மாநகர் வந்து இருக்கிறதுலே அந்த ரொம்ப அதாவது மாசடைந்த மாநகரத்தில் மதுரை தான் முதல்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி இது இப்போ பொருளாதார வளர்ச்சி வந்து ஆஹா ஓஹோன்னு இருக்குது, வெளிநாட்டு முதலீடுகள்லாம் வந்து கொட்டுது அப்படின்னாங்க.
தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்குன்றாங்க.
ஒன்றுமே கிடையாது. அதாவது கிட்டத்தட்ட 2021 வரைக்கும் தமிழ்நாட்டோட கடன் வந்து 5 லட்சம் கோடின்னா, இவர்கள் வந்த பிறகு இவர்கள் ஆட்சியில் இந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியில் 5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இத்தனை ஆண்டு கால ஆட்சியில் வாங்குறது நீ ஒரே இதில் வாங்கிட்டு அப்படியே வந்து இன்னைக்கு அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனவர்களுக்கு பணம் கொடுக்க காசு இல்லைன்றீங்க.
எல்லா பல்கலைக்கழகம் அதான்.
மிகப்பெரிய வந்து ஃபினான்ஷியல் கிரைசிஸில் வந்து இந்த ஆட்சி இருக்குது.
இங்கே சென்னை பல்கலைக்கழகத்துக்கு அதே நிலைமை தான்.
ஆமாம், எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போ போக்குவரத்து கழக ஊழியர்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க, ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. இப்போ
எங்கள் பென்ஷன், நான் எங்கள் பணத்தை பிடிச்ச பணத்தை கொடுன்னு கேட்குறாங்க, தரமாட்டுறாங்க.
கொடுக்க மாட்டாங்களே. பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து மிகப்பெரிய போராட்டம் பண்ணியிருக்காங்க, தொடர்ந்து போராட்டம் பண்ணுறாங்க. அவர்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பொய்யை சொல்லி செய்யலை. துப்புரவு பணியாளர்களுங்க, என்னங்க இது நியாயம்? இது துப்புரவு பணியாளர் கூட வந்து இந்த அரசு வந்து அவ்வளோ தூரம் ஒரு குப்பை போல தூக்கி வீசுகிறாங்க. நீ வந்து கூலி படம் பார்க்க போக வேண்டிய ஆள் ஒரு சுத்தின்னு போய் படம் பார்க்குறியா, அவங்க போராட்டம் பண்ணுறாங்கன்னு. அப்போ அதுதான் வந்து உங்கள் ஆட்சியின் லட்சணமா?
இல்லை, மறுபடியும் இப்போ 10வது நாளாக 10 நாளுக்கு மேலே தொடர்ந்து இப்போ உண்ணாவிரதம் இருந்து
தொடர்ந்து உண்ணாவிரதம் இருக்காங்க, சாகும் வரை உண்ணாவிரதம்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு இருக்காங்களே தவிர அவர்களை யார் கண்டுக்கிறாங்க? யாருமே கண்டுக்கிறது கிடையாது. அவங்க வந்து போராட்டம் பண்ணும்போது நாங்கள் டாய்லெட்டு திறந்து விட்டோம்னு சொல்லிட்டு ஒரு பெருமையாக பேசின ஆட்சி தான் அது. டெய்லி வந்து கொலை, கொள்ளை, வெட்டு, குத்து, கஞ்சா புழக்கம், இது வந்து எந்த அளவுக்கு போய் முடிவு போகுதுன்னு 6 மாதம் இருக்குது. கஞ்சாவும் சிந்தட்டிக் ட்ரக்ஸும் ரொம்ப சர்வசாதாரணமான புழக்கத்தில் இருக்குது. இது புழக்கத்தில் இருக்கிறதுனால யார் பாதிக்கப்படுறாங்கன்னா குடும்ப பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இப்போ நான் வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு குடும்ப தலைவனாக இருக்கேன். இப்போ நான் வந்து ட்ரக்ஸ் எடுத்துக்கிறேன்னு சொன்னால் இது வந்து என்னை மட்டும் பாதிக்காது, இது வந்து இந்த குடும்ப சூழலையும் பாதிக்குது, பிள்ளைகளை பாதிக்கும், அந்த இந்த என்னுடைய வருமானம் வந்து பாதிக்கும். அதனால் வந்து நேரடியாக பாதிக்கப்பட போகிறது மனைவிமார்கள், அதாவது குடும்ப தலைவிகள். இந்த மாதிரி எதை பற்றியுமே இவங்களுக்கு கவலை கிடையாதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாரி சுருட்டணும், எவ்வளோ கிடைக்குதோ அள்ளி போட்டுக்கணும். மக்கள் கேடு கெட்டு போனால் அவங்களுக்கு கவலை கிடையாது.
நிச்சயமாக சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.
உங்கள் தொழிலை பெருக்க பணம் ஒரு தடையா? உடனே அழைக்கவும் அண்ணாமலையார் ஃபைனான்ஸ். எளிய தவணை முறை, சுலபமான KYC, உடனடி ஒப்புதல், உடனடி பணம், குறைந்த வட்டி. தொடர்புக்கு VRS Sridhar 88837 99922 88700 74455, T Nagar, Chennai 600017.